கீர்த்தி சுரேஷ் யாரை லவ் பண்றாங்க அப்படின்னு எல்லாருமே பேசப்பட்டுட்டு இருந்த ஒரு பாயிண்ட்டுக்கு இப்போ கீர்த்தி சுரேஷ் முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். தென்னிந்திய cinema வுல டாப் ஆக்ட்ரஸா இருக்கிறவங்க தான் கீர்த்தி சுரேஷ். தளபதி விஜய், தனுஷ், சூர்யா, மகேஷ் பாபு அப்படின்னு பல முன்னணி நட்சத்திரங்களோட இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சோலோ ஹீரோயினாவும் நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். தமிழ், தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு எல்லா லாங்குவேஜஸ்லயும் கலக்கிட்டு இருந்த கீர்த்தி சுரேஷ் இப்போ பாலிவுட் பக்கம் போயிட்டாங்க. அட்லியோட ப்ரொடக்ஷன்ல டிரெக்டர் கலேசோட டைரக்ஷன்ல உருவாகி இருக்க பேபிஜான் படத்துல கூட ஆக்ட்ரஸா நடிச்சு ஹிந்தியில ஹீரோயினா அறிமுகமாயிருக்காங்க. இந்த படத்தினுடைய பாட்டு கூட ரிலீஸ் ஆகி ரொம்ப பெரிய வரவேற்பை வாங்குச்சு அப்படின்னே சொல்லலாம். போன வாரம் ஆக்ட்ரஸ் கீர்த்தி சுரேஷோட திருமணம் பத்தி பல தகவல் வெளியில வந்துச்சு. கீர்த்தி சுரேஷ் தன்னுடைய 15 வருஷ காதலரான ஆண்டனி அப்படின்றவங்கள தான் கல்யாணம் செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா இதுக்கு கீர்த்தி சுரேஷ் எந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிடல அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில தான் தன்னோட காதலர் ஆண்டனி தான் அப்படின்னு உறுதி செஞ்சிருக்காங்க கீர்த்தி சுரேஷ். 15 வருஷமா நாங்க ரெண்டு பேருமே காதலிச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தன்னோட வருங்கால கணவரோட எடுத்துக்கிட்ட இந்த ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த ஒரு போட்டோ சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு. அவங்க சோசியல் மீடியால என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, 15 years and continuing, it has always been Antony X Keerthy அப்படின்ற மாதிரி இப்போ ஹார்டின் சிம்பிளோட இந்த ஒரு போட்டோவை போட்டிருக்காங்க. இது ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு.